வெங்கல பாத்திரத்துக்குள்ள கடைக்குள்ள யானை போட மாதிரி நான் சல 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 ஒரு சத்தம் வரும். ஆனால் கேமரா முன்னாடி போய் உட்காரணும் நிற்கணும்னு சீரியஸ் ஆகிடணும், கில்லர் இன்ஸ்டிங்க்ட் வந்துடும். எதிராளியை விடக்கூடாது, நம்ம பேர் வாங்கணும் அப்படின்னு தான் செய்வேன் நான். செஞ்சாதான் ஏதோ ஓரளவுக்காவது செய்யலாம். ஏன்னா சிவாஜி பாட்டேன்னு திருடுறது, புரட்சி தலைவர்கிட்ட திருடுறது, எங்கள் அப்பாட்ட திருடுறது, ஜெமினி சார்கிட்ட திருடுறதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் இல்லை, அவங்க அளவு இருக்காது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து காவேரி நதி மாதிரி இல்லை கங்கை நதி மாதிரி. நமக்கு வசதி இருக்கா மக்களை போட்டு எடுத்துக்க வேண்டியதுதான் தண்ணியை. நமக்கு வசதி இருக்கா பக்கெட்டில் வச்சு தண்ணியை எடுத்துக்கணும். ஆனால் எங்கள் அப்பா சொன்னது ஒரு நல்ல வேத வாக்கு, அதை மட்டும் மனசில் வச்சுருக்கேன். என்ன சொல்லுவார், தூங்கும் போது கூட கால் அடியில தூங்கணும்டா, இல்லைன்னா சினிமாவில் விட்டுட்டு போயிடுவான், செத்து போயிட்டான் போட்டு வேற ஆளை போட்டு போயிடுவான். அதை நான் பார்த்தேன். அது 1.5 வருஷத்தில், 1.5 வருஷம் எனக்கு இந்த கால் ஆப்ரேஷன் பண்ண அப்படி பேக் போன் பிரச்சனை வந்துச்சு, எனக்கு வந்துருச்சு. அப்போ ஒரு 1.5 வருஷம் அந்த சினிமாலாம் நடிக்க ஆரம்பிச்சேன். இதை எழுதுறாங்க, உடம்பு சரியில்லைன்றதை போடுறான், உடம்பு நல்லா ஆயிடுச்சுன்றதை போட வேணாமா? அவரு போகணும், நல்லா ஆயிட்டார், நல்லா நடக்க போனேன். அந்த கிரச்சஸ் வச்சுட்டு போனேன். அது போய் 2 வருஷம் கழிச்சு போனேன். இல்லை இப்போ இல்ல கிரச்சஸ் வச்சுட்டு அது என்ன 2 வருஷம் கிரச்சஸே வளர்ந்துச்சு, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. 2 வருஷம் ஆயிடுச்சு. நான் ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, அதை நிறைய நாளாக வந்து சாவர வரைக்கும் நடிக்கணும், எனக்கு அதான் ஒரே ஆசை. இந்த டைரக்டர் ஆகணும் அதெல்லாம் என்னால் முடியாது. என்னை கேட்டாங்க, ஏன் நீங்கள் டைரக்ட் பண்ணலையா? நான் டைரக்ட் பண்ணலாம். பாக்கியராஜ் சார்லாம் பார்த்து ஆச்சரியப்படுறேன். டைரக்ட் பண்ணுவேன், பட் இருந்தாலும் ஏதோ கொலை பண்ணிடுவோன்னு பயப்படுறேன். ஏன்னா எனக்கு இருக்கிற கோபம் அப்படி. சரியாக நடிக்கலைன்னா உங்களை மாதிரி ஒன் மோர்லாம் கேட்க மாட்டேன். இவ்வளோ முடிச்சுட்டு கதையை முடிச்சுட்டு வேற ஒரு ஆளை போடுறான்னு சொல்லுவேன். இப்போ பாருங்க, நாளைக்கு டைட்டில் பாருங்க, இந்த மீட்டிங்குடைய டைட்டில் வரும், கொலை செய்வேன் ராதாகிருஷ்ணன். அதுக்கு தான் சொல்றது நான். ஏன்னா அவங்க போடணும், இல்லைன்னா என்னை விட்டுருவாங்களா? அதனால அதை போடணும். என்ன சொல்றேன்னா, அதே போடணும், போடலாமேன்றதுக்காக சொல்றேன். சொல்லுவாங்க, எனக்கு என் கேரக்டரோட ஒத்து போன வார்த்தைகள் அதெல்லாம், அதை பற்றி நான் கவலையே இல்லை. இருந்தாலும் உண்மையை பேசுவதற்கு நம்ம பயப்பட வேணாம். இப்போ ஒன்றும் இல்லை. கீதா நீங்கள் பாருங்க, அவங்க ஏன் எனக்கு பிடிச்சதுன்னா, அவங்க காங்கிரஸ் இருக்காங்க, அவங்களுடைய வேல்யூ என்னன்னு எனக்கு பார்த்துருக்கேன். அவங்களுடைய இடத்துலயே பார்த்துருக்கேன். நான் மார்த்தாண்டம் வரைக்கும் வந்தேன், போனவன் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ சொன்னேன், நான் உங்களுக்கு ஏன் நான் ரொம்ப பிடிச்சதுன்னா, தைரியமாக சொன்னீங்க, இது வேண்டும் என்று சொல்லி தான் வந்தேன். வேறு யாருக்கும் தைரியம் கிடையாது.
மீதி பேர் பூரா இந்த கொண்டையை பார்த்து வந்தேன், அதை பார்த்து மூஞ்சை பார்த்து வந்தேன் அப்படிலாம் ஸ்ட்ரைட்டாக சொன்னாங்க, இதற்காகத்தான் வந்தேன். அப்படி சொல்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். அரசியல் முதல்ல ஆள் இவங்க தான் நினைக்கிறேன். அப்போதான் சொன்னேன், உண்மையை பேசுவதற்கு எங்கேயுமே பயம் வேணாம், பொய்யை பேசுவதற்கு தான் பயம் வேணும். இந்த ஞாபக சக்தி இருக்க, அது யாருக்கு அதிகமாக இருக்குன்னா பொய்யை சொல்கிறவங்களுக்கு தான் ஞாபகம் இருக்கணும். என்னமோ சொன்னுமே, அந்த வேலையே கிடையாது பொய் சொல்கிறவனுக்கு. அவனுக்கு தான் ஞாபக சக்தி வேணும். எனக்கு உண்மை பேசுறதுனால நமக்கெல்லாம் ஞாபக சக்தி தேவையில்லை. ஏன்னா எப்படி இருந்தாலும் உண்மைகள் நிலைத்து நிற்கும். அதுக்காக சொல்றேன். இப்ப இந்த படம் வாய்ப்பு தான் போய் பார்த்துருவேன். ஆனால் எனக்கு பார்க்க இருந்து இல்லை. ஏன்னா என்ன ஒரு பத்திரிகை ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கேட்டார், சார் உங்களுடைய எய்ம் என்ன சார்? அதான்டா எனக்கு தெரியல, சுற்றி சுற்றி தேடிக்கிட்டே இருக்கேன். என்ன எய்ம் லைஃப்பில்? சினிமாக்காரன் ஆகிட்டேன், எனக்கு எய்ம் கிடையாது. இவ்வளோ பெரிய நடிகனாக வரணும்னு ஆசையா? அது கிடையாது. ஏன்னா ஒரு பெரிய நடிகனுக்கு மகனாக பிறந்திருக்கும், நிம்மதியாக இருக்கும், அது தப்பு இல்லை. இப்போ சொல்லும் போது கூட அவர் 7 பொம்பளை வச்சுருந்தாரு, அவர் வச்சுக்கிறாரு, உனக்கு ஏன்? அவர் வச்சிருக்காரு, வசதியை வச்சுக்கிட்டாரு, எல்லாரையும் வச்சுக்கிட்டாரு. அவர் ஆம்பளை ஏன்டா தொல்லை பண்ணுற, விட்றா, என்ன கூட நான் அப்படி இருக்கேன், நான் இல்லை இல்லை நான் குவைட்டாக இருக்கேன், விட்டுரு, விட மாட்டேன் என்ன. 10 நாளைக்கு முன்னாடி இதே நடந்தது நிகழ்ச்சி. ஏன்னா சிலவற்றுக்கு பதில் சொல்ல வேண்டும், சிலவற்றுக்கு பதில் சொல்ல தேவையில்லை, சிரிச்சுக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். அது தப்பாக எழுதுவாங்க, அவர் நாங்கள் கேட்டோம் பதிலே சொல்லவில்லைன்னு, அதை எழுதிட்டு போட்டு தப்பு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஓடணுமே செய்தி, நிறைய வேணும், செய்தி வேணும். இப்போ பாருங்கள், அந்த பேப்பரை பரட்டினா, நான் 2 பத்திரிகை தான் வாங்குறேன், பேர் சொல்லலை, பட் பேப்பரை பரட்டினா வெறும் கொலை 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 கொள்ளை, பொண்டாட்டி தலையை வெட்டினது, எவ்வளோ நல்ல நல்ல விஷயங்கள் வருது தெரியுமா அதில்? பரவாயில்ல, பொண்டாட்டி தலையை வெட்டுற அளவுக்கு வீரனாக இருக்கானே, பொண்டாட்டி எதிர்க்க போய் நிற்கிறதுக்கே யோசிப்பான், தலையை வெட்டிருக்கானே. கேட்டால் மது ஏதோ ஒன்று கஞ்சா ஏதோ ஒன்று போட்டுக்கிட்டு கொன்னுட்டான் போட்டுட்டான். எவ்வளோ கொலை! இந்தியாவது அந்த பத்திரிகையில் 2-3 கொலை தான் வரும். இப்போ பத்திரிகை ஃபுல்லாக கொலை, அதில் நடுவில் நம்ம செய்தி 2-3 வருது. எதுக்கு சொல்கிறேன்னா, தயவுசெய்து don't encourage, இதெல்லாம் என்கரேஜ் பண்ணாதீங்க. இந்த படத்தை பாருங்க, பெருசாக எழுதுங்க, நீங்கள் பெருசாக எழுதணும்னு சொல்கிறேன்.
தேட்டர்ஸ்லாம் இருந்தது, போயிடுச்சு. நான் தெரியாதனமாக கேட்டேன், வெல்லிங்டன் இருக்கான்னு கேட்டுட்டேன். ஏன்னா வெல்லிங்டனில் ஒரு சின்ன கதை இருக்குது, அதுக்காக கேட்டேன். இல்லைண்ணா அதெல்லாம் எப்பயோ இடிச்சிட்டாங்க. என்னடா இது, நம்ம எந்த உலகத்தில் இருக்கோம்? வெல்லிங்டனை இடிச்சிட்டாங்க, எல்லாத்தையும் இடிச்சிட்டாங்க. ஆக உங்களுக்கு சொல்கிறேன், தயவுசெய்து இப்போ சினிமா எடுக்கிறது தான் சேலஞ்ச். ஏன்னா சினிமா எடுப்பது ரொம்ப சுலபம், நடிக்கிறது ரொம்ப ஈஸி, எல்லாம் ஈஸி. ரிலீஸ் பண்ணுறது தாலி அறுத்துரும். ரிலீஸ் பண்ணுறது மட்டும்தான் கஷ்டம். அந்த ரிலீஸ் பண்ணுறது தான் ஈஸியாக இருக்கணும், பட் அது மட்டும்தான் கஷ்டம். ஏன்னா டெடிக்கேஷன் வேணும் சினிமாவில் நடிக்கிறதுக்குன்னு சொன்னேன். ஆனால் இப்போ ரிலீஸ் பண்ணுறதுக்கு டெடிக்கேஷன் வேணும். You must be dedicated. இந்த தேட்டர்லேருந்து எப்போ இந்த படத்தை எடுப்பான், நம்ம படத்தை கூடாது. இப்படியே தான் நான் அந்த பேப்பரை பார்க்குறேன். பரட்னா 3 நாளைக்கு ஒரு படம். நான் ஒரு படம் நடித்தேன், பேர் சொல்லக்கூடாது, நீங்களே யூகிச்சுங்க. பிரமாதமாக போகுதுண்ணே நம்ம படம். வெற்றிகரமான 3வது நாள் சொன்னோம். 25வது நாள், 50வது நாள், 100வது நாளில் போய் இப்போ வெற்றிகரமான 3வது நாள், 3வது நாள்லேயே வெற்றி தானே அப்படின்னு ஆயிடுச்சு. அது ஒரு விதத்தில் நல்லது தான். நமக்கு வந்து பக்கு பக்கு பக்குன்னு இல்லை, 3வது நாளை பார்த்துட்டோம்னா மூடி வச்சிடலாம், சக்ஸஸ் ஆயிடுச்சுடா படம், எல்லாரும் பார்த்துட்டாங்கன்னு அர்த்தம். ஏன்னா தயவுசெய்து நீங்கள் நம்ம தமிழர்கள் கேட்குறோம், கேட்டு இது வரைக்கும் அவங்க நல்லது செஞ்சதே இல்லை. இப்போ நல்லது செய்யறதுக்காக கேட்குறோம். ஏன்னா இது மாதிரி சின்ன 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 படங்கள்னு சொன்னாங்க. சின்ன படம் பெரிய படம் எல்லா படத்துக்கும் பணம் தான் செலவாகுதே ஒழிய பருத்தி கொட்டை புண்ணாக்கா தவிர, தம்பிதுரையை கேட்குறேன், நான் நடிகனாக இருந்திருந்தா என்கிட்ட என்ன பருத்தி கொட்டை புண்ணாக்கா கொடுக்குறாரு, பணம் கொடுக்குறாரு. இந்த படம் ஓடணும், ஓடினாதான் தமிழ்நாட்டுக்கு நல்லது. அவார்டு வாங்கின ஆளுங்கெல்லாம் பார்த்தேன், பட் ஓடணும். ஓடுறதுக்கு ஒரு 10 நாளாவது ஓடணும் இப்போ இருக்கிற நிலவரத்தில். ஏன்னா 200 தேட்டர் ரிலீஸ் பண்ணுறீங்க, அதனால் ஒரு 100 நாள் 50 நாள் ஓடணும், 10 நாள் ஓடணும் இல்லையா? 50 நாள்லாம் கேட்கக்கூடாது, தப்பு.